சிறந்த புரோகிதர்கள் எல்லா தோஷங்களுக்கும் நிவர்த்தி செய்து கொடுக்கப்படுகின்ற அருமையான புரோகிதர்களை வைத்து உங்கள் பித்ருதோஷ நிவர்த்தி, சகல தோஷ நிவர்த்தி, திருமண தடை நிவர்த்தி, இன்னும் பல தோஷங்களையும் அனைத்தையும் நிவர்த்தி செய்து கொடுக்கப்படும். தேவைப்படுவோர் மேலே தெரியும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளவும். AYMPONSOMU TV. முக்கூடல் சங்கமிக்கின்ற திருநணா என்று அழைக்கப்படும் பவானி முக்கூடல் கூடுதுறை, கூடுதுறையிலே சகல தோஷ நிவர்த்திக்கும் பரிகாரத்திற்கும் ஏற்பாடு செய்து தரப்படும். தேவைப்படும் அன்பர்கள் இந்த மேலே உள்ள நண்பரில் தொடர்பு கொள்ளவும். தோஷ நிவர்த்தி செய்து கொண்டு பக்தர்கள் அனைவரும் புனித நீராடி தங்கள் கடமைகளை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிரமமில்லாமல் உங்கள் தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ள சிறந்த இடம் பவானி திருநணா என்று அழைக்கப்படுகின்ற கூடுதுறை. பவானி ஆறு, காவிரி ஆறு, ஆகாய கங்கை என்று சொல்லி அழைக்கப்படும் முக்கூடல் சங்கமிக்கும் கூடுதுறை. அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி, அனைத்து பித்ரு பரிகார தோஷங்கள் நிவர்த்தி, திருமண தடை நிவர்த்தி அனைத்தும் செய்து கொடுக்கப்படும். தேவைப்படும் அன்பர்கள் மேலே உள்ள நண்பரை தொடர்பு கொள்ளவும்.